வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பிரான்ஸ் பார்க்க போகிறது பொறை உடைமையில் பத்து குரல் பார்க்க போறோம் பொறையுடைமை அப்படின்னா பிறர் செய்யும் துன்பங்களை பொருத்தல் அப்படின்னு அர்த்தம் அதில் ஃபஸ்ட்டு குரல் பாருங்க அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அதில் அகழ்வாரை அப்படின்னா தோண்டுபவரை இகழ்வாரைனா இழிவுபடுத்துவோர் நிலமானது தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல தம்மை இழிவுபடுத்துவோரையும் நாம் பொறுத்து கொள்வதை சிறந்த பண்பு அப்படின்னு வள்ளுவர் சொல்றாங்க அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை பொருத்தல் அப்படின்னா தொழிற்பெயர் தல்ங்கிறகுதி வந்திருக்கிறதுனால அது தொழிற்பெயர் அகழ்வார் இகழ்வார் அப்படின்னா வினையால் அணையும் பெயர்கள் வாங்க நெக்ஸ்ட் குரல் போகலாம் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அப்படிங்கிறாங்க பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அப்படிங்க பிறர் செய்த துன்பத்தை ஒருவர் பொறுத்துக்கொள்வர் பொறுத்து கொண்டு போறது சிறந்ததா ஆனா அதை விட சிறந்தது துன்பத்தை மறந்து விடுதல் தான் அதை விட சிறந்தது அப்படிங்கிறாங்க பொருத்தல்னா பொறுத்து கொள்ளுதல் இறப்பினை அப்படின்னா பிறர் செய்த துன்பத்தை அப்படின்னு அர்த்தம் மறத்தல் பொருத்தல்னா அல் விகுதி வந்த தொழிற்பெயர் நன்று அப்படின்னா குறிப்பு வினைமுற்று நெக்ஸ்ட் ஒன் பாருங்க இன்மையுள் இன்மை விருந்துணரால் வன்மையுள் வன்மை பொறை இன்மை அப்படின்னா வறுமை அப்படின்னு அர்த்தம் வறுமைக்கெல்லாம் வறுமை என்னன்னா விருந்தினரை தவிர்க்கக்கூடிய நிலைதான் ஆனா வன்மையுள் பெரிய வன்மை அப்படின்னா அறிவில்லாதவங்க சொல்ற தீங்கான பேச்சுக்களை நம்ம தான் அப்படின்னு சொல்றாங்க விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை இன்மையுள் இன்மையா அது வந்து கொடிய அதுபோல அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்து சிறந்த வலிமை அப்படிங்கிறாங்க இன்மையுள் இன்மை வன்மையுள் வன்மை பொறை நெக்ஸ்ட் ஒண்ணு பாருங்க நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி கடைபிடித்தல் வேண்டும் பொறுமையை நம்ம கடைபிடிச்சாலே நம்ம கிட்ட இருக்க நற்குணங்கள் வந்து நம்மளை விட்டு நீங்காது அப்படின்னு சொல்றாங்க இறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நெக்ஸ்ட் பாருங்க ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பார் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து பிறர் செய்த தீங்கை வந்து பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் வந்து ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார் ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன்போல் மதித்து மனத்துக்குள் வைப்பாராம் பிறர் செஞ்ச தீங்க வந்து நம்ம அன்னைக்கே தண்டிச்சிட்டோம் அப்படின்னா அவங்கள ஒரு பொருட்டை மதிக்க மாட்டாங்களாம் அதை பொறுத்துக்கிட்டு போயிட்டோன்னா அவங்க மனசில் பொன்போல் வைத்து போட்டுருவாங்களாம் குரல் பாருங்க ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து நெக்ஸ்ட் குரல் பாருங்க ஒருத்தாருக்கு ஒரு நாளே இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் அப்படிங்காங்க பிறர் செய்யும் தீமையை பொறுத்து கொள்ளாது தண்டித்தவருக்கு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இன்பம் கிட்டுமா அதை பொறுத்து கொண்டவருடைய புகழ் வந்து உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்குமா ஒருத்தாருக்கு ஒரு நாளே இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் நெக்ஸ்ட் பாருங்க திறனல்ல தற்பிறர் செய்யணும் நோ நொந்து அறநல்ல செய்யாமை நன்று செய்யத்தகாத துன்ப செயல்களை பிறர் தனக்கு செய்தாலும் தாம் துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் நல்லது அப்படிங்காங்க திற நல்ல தற்சையினும் நோன்ந்து அறநல்ல செய்யாமை நன்று அப்படிங்காங்க நெக்ஸ்ட் குரல் பாருங்க மிகுதியால் மிக்கவை செய்தாரை தாம் தன் தகுதியால் வென்றுவிடல் செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் பொறுமையினால் வெற்றி கொள்ள வேண்டும் நெக்ஸ்ட் ஒன் பாருங்க துறந்தாரின் தூய்மை உடையவர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கி வரம்பு கடந்து பேசுபவரின் தீய சொற்களையும் பொறுத்துக்கொள்பவரே துறந்தாரின் உடையவர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிபவர் வரம்பு கடந்து பேசுபவரின் தீய சொற்களையும் பொறுத்துக்கொள்பவரே பற்றற்ற துறவியின் மேலானவர் அப்படிங்காங்க நெக்ஸ்ட் ஒன் பாருங்க லாஸ்ட் ஒன் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின் உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை இகழ்வாரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரே மேலானவர் ஆவார் அப்படிங்காங்க நோற்பார்னா நோன்பு மேற்கொள்பவர் இன்னா சொல்னா தீய சொல் உண்ணா நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின் உண்ணா நோன்பு மேற்கொள்வரின் பெரியவர்களை விட தம்மை இகழ்வாரின் தீய சொற்களை பொறுத்துக் கொள்பவர் மேலானவர் ஆவார் அப்படிங்காங்க பாருங்க இந்த பத்து குரலாம் நம்ம மறுபடியும் பார்த்துடலாம் வாங்க ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை செகண்ட் ஒன் பாருங்க பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று செய்த துன்பத்தை வந்து ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது அதைவிட சிறந்தது அத்துன்பத்தை விடுதல் தேர்ட் ஒன் இன்மையுள் இன்மை விருந்தொறால் வன்மையுள் வன்மை பொறை விருந்தினரை வர வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை வறுமையுள் கொடிய வறுமையாகும் அதுபோல அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் வன்மையுள் சிறந்த வலிமையாகும் நெக்ஸ்ட் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நெக்ஸ்ட் ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போற் பொதிந்து நெக்ஸ்ட் ஒருத்தாரை கொருநாளே இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் நெக்ஸ்ட் திறனல்ல தற்பிறர் செய்யணும் நோன்னுந்து அறநல்ல செய்யாமை நன்று அடுத்த குரல் பாருங்க மிகுதியால் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியால் வென்று விடல் அடுத்த குரல் பாருங்க துறந்தாரின் தூய்மை உடையவர் இறந்தார் வாய் இன்னாச்சொல் நோக்கிற்பவர் லாஸ்ட் ஒன் பாருங்க உண்ணாவ நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் தேங்க்யூ